Thaiveedu, May இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. பொலிவியாவின் நீர்ப் போர். எழுதி வாசிப்பவர் சதீஸ் செல்வராஜ். வழமையை காட்டிலும் தற்போது இலங்கையில் உஷ்ணம் அதிகரித்து போயிருக்கிறது. மே மாதத்திலும் இந்நிலை நீளும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது. குளிர் காற்றினதும் குளிர் நீரினதும் முக்கியத்துவத்தை இதுபோன்ற காலத்தில்தான் பலரும் உணர்கின்றனர். அந்த அளவுக்கு உஷ்ணம் உடலை உருக்கிக் கொண்டிருக்கிறது. நா வறண்டு திரியும் மனிதர்களுக்காக நாட்டின் பல பாகங்களில் தெருவோரங்களிலும் சந்திகளிலும் புது புது குளிர்பான கடைகளும் ஐஸ்கிரீம் வண்டிகளும் இளநீர் விற்பனை கூடங்களும் முளைத்திருக்கின்றன. நீர் தளம்பியிருந்த பாத்திரத்தின் ஓரத்தில் குவிந்திருந்த தேனீக்களின் புகைப்படம் கூட வைரலாக சமூக வலைத்தளங்களில் வலம் வந்தன. தண்ணீர் தாங்கிகளில் முங்கி எழுந்து உடற்சூட்டை தணிக்கப்படாத பாடுபடும் குரங்குகளின் சேட்டையடங்கிய காணொலியும் இந்த வரிசையில் வந்து இணைந்தன. தவிர அண்மையில் சூழலியலாளர் சஜீவ சாமிக்கர ஒரு ஊடக சந்திப்பின் போது சிங்கராஜ வனத்தில் இந்த உஷ்ணக்கால பகுதியில் ஆய்வொன்றை மேற்கொண்டிருந்தோம். ஆய்வின் இடையே எமக்கு அதீத தாகம் எடுக்கவே எம்மிடமிருந்த குடிநீரை பருகிக் கொண்டிருந்த வேளையில் அதில் சில சொட்டுக்கள் சிதறி விழுந்து புட்களில் தங்கின. அப்போது அங்கு வேகமாக ஓடி வந்த சிங்கராஜ வனத்தில் மாத்திரமே வாழக்கூடிய ஓணான் ஒன்று அந்த நீரை பருகிச் சென்றது. சிங்கராஜ மலைக்காட்டில் கூட தற்போது வறட்சி ஏற்பட்டிருக்கிறது என்ற அதிர்ச்சி தகவலை வெளியிட்டார். அந்த அளவிற்கு ஒட்டுமொத்த ஜீவராசிகளின் தேடுதல் வேட்டையும் இன்று தண்ணீரை நோக்கியதாயிருக்கிறது. ஆனால் கொடுமையிலும் கொடுமையாக இலங்கையில் மின்சார கட்டணமும் தண்ணீர் கட்டணமும் மேலும் அதிகரிக்கப்பட்டுள்ளதைத் தொடர்ந்து போதா வருமானம் பெறும் சாதாரண மக்கள் பெரும் இன்னலுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். மின்விசிறியை இயக்குவதற்கோ குளிர்சாதன இயந்திரங்களை இயக்குவதற்கோ தண்ணீரை இந்த உஷ்ண காலத்தில் கொஞ்சம் அதிகமாக பயன்படுத்துவதற்கோ அவர்கள் யோசிக்கும் நிலைமை உருவாக்கப்பட்டிருக்கிறது. குழாய்களை மூடிவிட்டு பலரும் போத்தல்களில் அடைக்கப்பட்டுள்ள குடிநீரை நுகர்வது கொஞ்சம் அதிகமாகியும் இருக்கிறது. உலகில் இலாபத்தை தேடும் குடிநீர் வியாபார கலாச்சாரத்தினால் இயற்கை சமநிலையில் கூட சலனம் ஏற்பட்டிருக்கிறது. பல நாடுகளிலும் மலைக்காடுகளை நோக்கிய கார்ப்பரேட்டுகளின் அணிவகுப்பு அங்கு ஊற்றெடுக்கும் தண்ணீரை ஆக்கிரமித்து அதற்கும் விலையை நிர்ணயித்து பணம் பார்க்கும் நிலை மோசமடைந்திருக்கிறது. இலங்கையின் உமாஓயா கருத்திட்டம் கூட மீள ஆய்வுக்குட்படுத்த வேண்டிய அழிவை விளைவித்த ஒரு திட்டமாகும். உலகெங்கிலும் நிலத்தடி நீரின் பொறுப்பற்ற நுகர்வு காரணமாக எதிர்வரும் காலங்களில் அதன் அளவில் அச்சுறுத்தல் ஏற்படவிருக்கிறது. இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் உலகளவில் தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படும் என்று ஐக்கிய நாடுகள் சபையே தங்களது கணிப்பை பகிர்ந்துள்ளது. உலகில் நான்கு பில்லியன் மக்கள் ஒவ்வொரு ஆண்டும் குறைந்தது ஒரு மாதமாவது கடுமையான தண்ணீர் பற்றாக்குறையை அனுபவித்து வருவதாக யுனிசெஃப் தெரிவிக்கிறது.
உலகம் முழுவதும் இன்று சுத்தமான குடிநீரின் தேவை அதிகரித்துக் கொண்டே வருகிறது. தண்ணீர் வியாபார பண்டமாக உருமாற்றம் பெற்றதன் விளைவாக சாதாரண மக்களிடமிருந்து தண்ணீர் அந்நியமாகிக் கொண்டும் இருக்கிறது. காலங்காலமாக இலவசமாக உலக ஜீவராசிகள் தண்ணீரை பெற்று வந்த தொடர்கதையின் அத்தியாயம் அடுத்த கட்டமாக தனியார் மயப்படுத்தலும் வியாபாரமும் எனும் பாதை நூடே பயணப்பட்டு கொண்டிருக்கிறது. வியாபார மயப்படுத்தலின் விளைவாய் ஆயிரம் ஆயிரம் மரங்கள் வெட்டி சாய்க்கப்பட்டு மொட்டையடிக்கப்படும் வனாந்தரங்களின் அந்தரங்கங்களை பதிவு செய்து வந்த இத்தொடரில் இம்முறை அவ்விருட்சங்களின் வேர்கள் வழியே தண்ணீர் விவகாரத்தை தேட முனைகிறேன். அதன்படி வானிலிருந்து விழும் ஒரு சொட்டு மழை துளிக்கும் சொந்தம் கொண்டாடிய முதலாளியின் கொட்டத்தை அடக்கிய பொலிவிய நாட்டு மக்களின் வீரக்கதையை பதிகிறேன். வடக்கு மற்றும் கிழக்கில் பிரேசில், தென்கிழக்கில் பரகுவே, தெற்கில் அர்ஜென்டினா, மேற்கில் சிலி, வடமேற்கே பெரு ஆகிய நாடுகளின் மத்தியில் அமைந்துள்ள நாடு பொலிவியா. நாட்டின் மூன்றில் ஒரு பகுதி அந்தீஸ் மலைத்தொடரில் அமைந்துள்ளது. ஸ்பானியர்களின் காலனியாதிக்கத்திற்கு முன் இப்பகுதி இன்கா பேரரசின் ஒரு பகுதியாக இருந்தது. ஸ்பானியர்கள் இன்கா பேரரசை ஆயிரத்து ஐநூற்று இருபத்தி நான்கில் கைப்பற்றத் தொடங்கி ஆயிரத்து ஐநூற்று முப்பத்தி மூன்றில் முழுவதையும் தம்வசப்படுத்தினர். ஆக்கிரமிப்பில் அங்கு வாழ்ந்த பழங்குடி மக்களை கொன்றொழித்தும் அடிமைகளாக்கியும் இயற்கை வளங்களை சுரண்டி தின்ன ஆரம்பித்தனர். பதினாறாம் நூற்றாண்டில் அடிமைகளாக்கப்பட்ட தொல்கொடிகளின் மூலமாக சுரங்கத் தொழில் கொடிகட்டி பறந்தது. இங்கு பெறப்பட்ட வெள்ளி முதன்மையான வருமானமாக இருந்தது. இந்த இஸ்பானிய ஆக்கிரமிப்பாளர்களிடம் இருந்து விடுதலை பெறுவதற்கான போரிற்கு தலைமை தாங்கிய சிமோன் பொலிவார் என்பவரின் நினைவாக இந்நிலப்பரப்புக்கு பொலிவியா என்று பெயரிடப்பட்டது. இந்த பொலிவியா நாடு உலகமே திரும்பி பார்க்கும் அளவிற்கு மீண்டும் ஒரு மாபெரும் போராட்டத்தை மேற்கொண்டது. அந்த மக்கள் போராட்டம் தண்ணீரை திருட நினைக்கும் திருட்டு முதலாளிகளுக்கு இன்று வரையிலும் பேயாய் அச்சுறுத்திக் கொண்டிருக்கிறது. இந்த மகத்தான பொலிவியா மக்களின் போராட்டம் கொச்சபாம்பா நீர்ப்போர் என்றும் பொலிவிய நீர்ப்போர் என்றும் அழைக்கப்படுகிறது. பொலிவியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் பொருளாதார சரிவை எதிர்கொண்ட போது உலக வங்கியிடம் நிதியுதவியை நாடியது. அதற்கு பதிலாக நாட்டின் இரயில் பாதைகள், விமான சேவைகள், தொலைபேசி அமைப்பு மற்றும் எண்ணெய் தொழில் ஆகியவற்றை தனியார் மயமாக்க வேண்டியிருந்தது. தண்ணீரை தனியார் மயமாக்கவும் உலக வங்கி வலியுறுத்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி எட்டு செப்டம்பரில் பொருளாதார நெருக்கடியில் சிக்குண்டிருந்த பொலிவியாவிற்கு சர்வதேச நாணய நிதியம் நூற்று முப்பத்தி எட்டு மில்லியன் அமெரிக்க டாலர் கடன் வழங்க ஒப்புதல் அளித்தது.
இதன் மூலம் நாட்டின் பணவீக்கத்தை கட்டுப்படுத்தி பொருளாதார வளர்ச்சியை அதிகரிக்க முடியும் என தெரிவித்தது. இதற்காக நாட்டு வளங்களை தனியார் மயப்படுத்துவதற்கான யோசனையையும் சர்வதேச நாணய நிதியம் முன்வைத்தது. தேசிய எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலைகள் மற்றும் கொச்சபாம்பாவின் உள்ளூர் நீர் நிறுவனமான செமாப்பா உட்பட ஐஎம்எஃப்பின் வரைவு கட்டமைப்பு சீர்திருத்தங்களுக்கு இணங்க பொலிவியா மீதமுள்ள அனைத்து பொது நிறுவனங்களையும் விற்க ஒப்புக்கொள்கிறது. ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது உலக வங்கி தண்ணீர் மானியங்களை அதைரியப்படுத்தியது. பொலிவிய அரசாங்கம் கொச்சபாம்பாவில் தண்ணீர் கட்டண உயர்வை குறைக்க எந்த மானியமும் வழங்கக்கூடாது என்று தெரிவித்தது. உலக வங்கி மற்றும் சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து கடனுதவி பெறும் நாடுகள் தமது பொதுச் சேவைகளுக்கு அதிக மானியம் வழங்குவதிலிருந்து எப்பொழுதும் அதைரியப்படுத்தப்படுகின்றன. கதவுகள் மூடப்பட்ட அறைக்குள் இடம்பெற்ற பேச்சுவார்த்தையின்படி செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதில் பொலிவிய அரசாங்கம் கொச்சபாம்பா நீர் அமைப்பை பன்னாட்டு கட்டமைப்புக்கு குத்தகைக்கு வழங்குகிறது. பெக்டெல் கார்ப்பரேஷனின் துணை நிறுவனம் உட்பட தனியார் முதலீட்டாளர்களின் பன்னாட்டு கூட்டமைப்பான எக்வாஸ் டெல் துனாரிக்கு கொச்சபாம்பாவின் நகராட்சி நீர் அமைப்பை ஒப்படைக்க பொலிவிய அரசாங்கம் ரெண்டு தசம் ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது. அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது எக்வாஸ் டெல் துனாரி அதன் திட்டங்களை அறிவிக்கிறது. பொலிவியா தண்ணீர் தனியார் மயமாக்கலை சட்டப்பூர்வமாக்குகிறது. அமெரிக்காவைச் சேர்ந்த பெக்டெல் தனியார் நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு நாற்பது வருடத்திற்கான தண்ணீர் உரிமம் பெற்று கொச்சபாம்பாவில் தண்ணீரை எடுத்து விற்பனை செய்ய ஆரம்பிக்கிறது. முதல் மாதம் சுமூகமாக போனாலும் இரண்டாவது மாதத்தில் அந்நிறுவனம் தன் சுயரூபத்தை வெளிக்காட்டியது. தண்ணீர் கட்டணத்தை அதிகரிக்கிறது. அதுவரை அரசாங்கத்தால் இலவசமாகவும் குறைந்த செலவிலும் தண்ணீரை பெற்று வந்த மக்கள் அதிர்ச்சி அடைகிறார்கள். தினமும் தன்னுடைய வருமானத்தில் மூன்றில் ஒரு பங்கை தண்ணீருக்கு தர வேண்டிய சூழலுக்கு அவர்கள் தள்ளப்பட்டனர். இதனால் ஆற்றிலிருந்து தண்ணீர் எடுப்பதற்காக மக்கள் புறப்பட்டு சென்றனர். ஆற்று வழி பாதை அமைப்பதாகச் சொல்லி இராணுவம் நிறுத்தப்பட்டது. வீடுகளில் இருக்கும் கிணறுகளில் தண்ணீர் எடுத்தால் கட்டணம் வசூலிக்கப்பட்டது. உடனடியாக பணம் கட்டும் வசதி இல்லாதவர்களுக்கு தண்ணீர் இணைப்பு துண்டிக்கப்படுகிறது. இலவசமாக பெற வேண்டிய தங்களுடைய நீர் கட்டணம் கொடுத்த பின்னர்தான் அவர்களுக்கே கிடைத்தது. இறுதியாக மழை நீரை சேமித்து பயன்படுத்த தொட்டிகளை மக்கள் அமைத்தனர். இரவோடு இரவாக பெக்டெல் நிறுவனம் அந்த நகரிலுள்ள வீடுகளில் கட்டப்பட்டுள்ள மழைநீர் சேகரிப்பு தொட்டிகளை அடித்து உடைக்கிறது. பூமிக்குள் இருந்து எடுத்தாலும் வானத்தில் இருந்து எடுத்தாலும் அது எங்களுடையது என்று கொக்கரித்தது பெக்டெல் நிறுவனம். பெக்டலின் விலையேற்ற அறிவிப்புக்கும் கொடிய நடவடிக்கைகளுக்கும் மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பிக்கிறார்கள். கொச்சபாம்பா எதிர்ப்பாளர்கள் நான்கு நாட்களுக்கு நகரத்தை மூடினர். பாரிய வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். தவிர நகரம் முழுவதும் சாலை தடைகளை அமைத்தனர். குடியிருப்பாளர்கள் தங்கள் நகராட்சியால் நடத்தப்படும் தண்ணீர் அமைப்பை தனியார் மயமாக்குவதையும் அக்வாஸ் டெல் துனாரியின் கட்டண உயர்வுகளையும் எதிர்த்து போராடினர். ஆனால் இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த பொலிவிய அரசாங்கம் சாக்குப்போக்கு கதைகளை சொல்லிக் கொண்டிருந்தது. அரசாங்கத்தின் வக்கற்ற தன்மையால் விரக்தியுற்று தொழிற்சங்க அமைப்பாளரும் பூகோளமயமாக்கல் எதிர்ப்பு ஆர்வலருமான ஆஸ்கார் ஒலிவேரா தலைமையிலான நீர் மற்றும் வாழ்வின் பாதுகாப்புக்கான கூட்டணி இரண்டாயிரம் பிப்ரவரி நான்கு மற்றும் ஐந்தாம் திகதிகளில் கொச்சபாம்பாவின் நகர பிளாசாவிற்கு அமைதியான பேரணியை நடத்தியது. ஆட்சியாளர்களால் இவ்வமைதி பேரணி வன்முறை களமாக மாற்றப்பட்டது. இரண்டு நாட்களுக்கு இந்நிலைமை நீடித்தது. கலகத்தடுப்பு போலீசார் ஆர்ப்பாட்டக்காரர்களை கண்ணீர் புகை குண்டுகளால் தாக்கினர். இதன்போது ஏறக்குறைய நூற்றி எழுபத்தைந்து பேர் காயமடைந்துள்ளதாக பதிவாகியுள்ளது. இதுபோன்ற சம்பவம் இலங்கையிலும் இடம்பெற்றுள்ளதையும் இவ்விடத்தில் நினைவுக்கு கொண்டு வருகிறேன். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு இடம்பெற்ற கம்பஹா வெளிவேறிய ரத்துபஸ்வல போராட்டம் சுத்தமான குடிநீரை வேண்டி மேற்கொள்ளப்பட்டது. தம்மிக்க பெரேராவின் கையுறை தொழிற்சாலையின் கழிவு காரணமாக குடிநீர் மாசடைவதாக கூறி சுத்தமான குடிநீரை பெற்றுத்தருமாறு வலியுறுத்தி பிரதேச மக்கள் அமைதி போராட்டம் நடத்திய வேளையில் ராஜபக்ச அரசாங்கம் இராணுவத்தை ஈடுபடுத்தி அந்த போராட்டத்தை ஒடுக்கியது. அதன்போது துப்பாக்கிச் சூட்டு பிரயோகத்தில் ரெண்டு பாடசாலை மாணவர்கள் உட்பட மூவர் படுகொலை செய்யப்பட்டனர். நிற்க. இரண்டாயிரம் மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி லா கோடினாடோரா ஒரு அதிகாரப்பூர்வமற்ற வாக்கெடுப்பை நடத்தியது. இதில் பெரும்பான்மையான ஐம்பதாயிரம் வாக்காளர்களில் தொண்ணூத்தி ஆறு சதவீதம் பேர் தண்ணீர் தனியார்மயமாக்கல் மற்றும் அக்வாஸ் டெல் துனாரியின் கொச்சபாம்பாவில் தண்ணீர் ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதாய் பெறுபேறு அமைந்தது. ஆனால் பெக்டெல் நிறுவனத்துடனான ஒப்பந்தத்தை நிறுத்துவது குறித்து அரசு அதிகாரிகள் பரிசீலிக்க மறுப்பு தெரிவித்துவிட்டனர். கொச்சபாம்பாவின் மத்திய பிளாசாவில் தோன்றிய எதிர்ப்புகள் இரண்டாயிரம் ஏப்ரல் மூன்றாம் தேதி லாபாஸ் பிற நகரங்கள் மற்றும் வெளியிலுள்ள கிராமப்புற சமூகங்களுக்கும் பரவியது. ஆயிரக்கணக்கானோர் கலகத்தடுப்பு போலீசாருடன் மோதலில் ஈடுபட்டனர். சாலை தடைகளை எழுப்பினர். தண்ணீர் கட்டண உயர்வுகள் மட்டுமல்லாது நாட்டின் ஒட்டுமொத்த பொருளாதார மந்தநிலைக்கும் உக்கிரம் அடைந்திருந்த வேலையில்லா திண்டாட்டத்திற்கும் தீர்வு கோரி எதிர்ப்பு போராட்டத்தில் களமிறங்கினர். கொச்சபாம்பா பகுதிகளுக்கு தண்ணீரை வழங்கும் பெக்டல் நிறுவனத்தை காப்பாற்ற களத்தில் இறங்கியது பொலிவிய அரசு. அதற்காக பொலிவிய அரசியலமைப்பின் கீழ் தொன்னூறு நாட்களுக்கு இயற்றப்படும் இராணுவ சட்டத்தை போன்ற ஒரு நிபந்தனையான முற்றுகை நிலை என்ற சட்டத்தை ஜனாதிபதி யூகோ பன்சர் அமுல்படுத்தினார். பிடியாணைகள் இன்றி தனிநபர்களை கைது செய்யவும் தடுத்து வைக்கவும் ஊரடங்கு சட்டம் மற்றும் பயண கட்டுப்பாடுகளை அமுல்படுத்தவும் இது அனுமதிக்கிறது. இது இலங்கையில் அமுலில் இருக்கும் பயங்கரவாத தடை சட்டத்துடனும் ஒத்துப்போகிறது. பெக்டல் நிறுவனத்தின் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் தலைவர்களும் முக்கிய பிரதிநிதிகளும் இரவோடு இரவாக கைது செய்யப்பட்டார்கள். இரண்டாயிரம் ஏப்ரல் எட்டாம் திகதி ஒரு தெருவில் நிராயுத பாணியாக நடந்து வந்து கொண்டிருந்த விக்டர் யூகோ தாசா என்ற பதினேழு வயது சிறுவன் இராணுவ தளபதியால் சுட்டுக் கொல்லப்பட்டான்.
திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராடிய மக்களின் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. அதில் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்தனர். போராடிய மக்களின் மீது குண்டுமழை பொழிந்தாலும் அவர்கள் தங்கள் போராட்டங்களை கைவிடவில்லை. விடாமுயற்சியும் தொடர் போராட்டமும் கொச்சபாம்பா மக்கள் வரலாற்று வெற்றியில் ஒரு உச்சத்தை எட்டியது. நான்கு நாட்கள் தலைமறைவாக இருந்த பிறகு ஆஸ்கார் ஒலிவேரா பொலிவிய அரசாங்கத்துடன் ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார். அதன்படி பெக்டல் நிறுவனத்தின் விவகாரத்தை சுருட்டிக்கொள்ள வழிவகுத்தது. தடுத்து வைக்கப்பட்டிருந்த எதிர்ப்பாளர்களை விடுவிப்பதற்கு உறுதி வழங்கப்பட்டது. தண்ணீர் தனியார் மயமாக்கல் சட்டத்தை ரத்து செய்தல் மற்றும் உள்ளூர் கிணறுகளில் இருந்து எடுக்கப்படும் தண்ணீருக்கு விவசாயிகளிடம் கட்டணம் வசூலிக்கும் சட்டமும் நீக்கப்பட்டது. இறுதியாக இரண்டாயிரமாம் ஆண்டு தண்ணீர் விநியோக உரிமையை நிறுத்திக் கொள்ளுமாறு பொலிவியா அரசாங்கத்தால் பெக்டல் நிறுவனம் நிர்பந்திக்கப்படுகிறது. அதை எதிர்த்து இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு உலக வங்கியில் முறையிடுகிறது அந்நிறுவனம். இருந்தாலும் போராட்டம் செய்த மக்கள் இறுதியாக அந்நிறுவனத்திற்கு எதிராக தங்கள் வாதத்தை உலகறிய செய்தனர். இறுதியில் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தனது ஒப்பந்தத்தை முடித்துக்கொண்டு வெளியேறியது பெக்டல் நிறுவனம். தண்ணீர் தனியார் மயமானதற்கு எதிராக வெடித்த முதல் போரும் அதுதான். அதேபோல ஒரு தனியார் கார்ப்பரேட் நிறுவனம் மக்கள் எழுச்சியால் பின்வாங்கிய நிகழ்வும் அதுதான். தண்ணீருக்காக நடத்தப்பட்ட முதல் போரை மையமாக வைத்து இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஈவன் the rain என்ற சிறந்த சூழலியல் திரைப்படம் எடுக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. தண்ணீர் தனியார் மயமாக்கப்பட்டதன் உலக அனுபவம் இப்படியுமாக அமைந்தது. நுரையீரல் மற்றும் கல்லீரல் புற்றுநோயால் அவதிப்பட்டு யூகோ பன்சர் ராஜினாமா செய்து பொலிவியன் ஜனாதிபதி பதவியை நாற்பத்தி ஓரு வயதான துணைத் தலைவர் ஜார்ஜ் குயிரோகாவிடம் ஒப்படைத்தார். ஜனவரி இரண்டாயிரத்தி ஆறில் ஈவோ மொரலஸ் ஐமா பொலிவியாவின் முதல் உள்நாட்டு ஜனாதிபதியானார். கொச்சபாம்பா பள்ளத்தாக்கில் தண்ணீர் தனியார்மயமாக்கலுக்கு எதிரான வெகுஜன எதிர்ப்புகளுடன் தொடங்கிய ஐந்தாண்டு கால மக்கள் கிளர்ச்சியை அடுத்து அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். உலக வங்கி தண்ணீர் துறையில் சீர்திருத்தம் என்ற பெயரில் நீராதாரங்களை வணிகமயமாக்கி தண்ணீர் பயன்பாட்டை தனியார்மயப்படுத்துவதை தொடங்கி வைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு நீராதார மேலாண்மையை மேம்படுத்துவது என்னும் ஆய்வு அறிக்கையை வெளியிட்டது. இந்த ஆய்வின் அடிப்படையான புரிதலே இலவசமாக அல்லது குறைந்த கட்டணத்தில் பகிரப்படும் தண்ணீர் இலாபகரமானதாகவோ திறன் கொண்டதாகவோ அமையாது என்பதுதான். பொதுச் சேவையாக விநியோகிக்கப்படும் தண்ணீரில் நாற்பது முதல் ஐம்பது விழுக்காடு வீணாகிறது அல்லது திருடப்படுகிறது. இதனால் தான் ஏழை எளிய மக்களுக்கு தேவையான தண்ணீரை அவர்களுக்கு அளிக்க முடியவில்லை. ஆகவே தண்ணீர் விநியோகத்தை திறமையாக கையாள தனியாரிடம் ஒப்படைக்க வேண்டும் என உலக வங்கி பரிந்துரைக்கிறது. ஆடு நனைகிறதே என்று ஓநாய் அழுகிற கதையாக இது இருக்கிறது. ஆக தண்ணீர் தனியார் மயப்படுத்தல் என்பது அடிப்படை மனித உரிமை மீறலாகவே கருதப்பட வேண்டும்.
உலகில் சுமார் நானூறு பகுதிகளில் உள்ள மக்கள் மிகவும் மோசமான தண்ணீர் பிரச்சினை சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று வாஷிங்டனை சேர்ந்த உலக நீராதார நிலையம் என்ற அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தண்ணீர் பஞ்சம் காரணமாக பல கோடி மக்கள் குடிபெயர்வார்கள் என்றும் போர் மற்றும் அரசியல் நிலையற்ற தன்மை ஏற்படுவதற்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கும் என்றும் அஞ்சப்படுகிறது. மெக்சிகோ முதல் சிலி வரையில், ஆப்பிரிக்க பகுதிகள் முதல் தெற்கு ஐரோப்பாவில் சுற்றுலா முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் வரை மத்திய தரைக்கடல் பகுதியிலும் தண்ணீர் நெருக்கடி அளவு மோசமான நிலையை எட்டிக்கொண்டிருக்கிறது. உலக மக்கள் தொகையில் சுமார் மூன்றில் ஒரு பகுதி பேர், அதாவது சுமார் இருநூற்றி அறுபது கோடி பேர் அதிகம் தண்ணீர் சிக்கலுள்ள நாடுகளில் வாழ்கிறார்கள். இதில் மிக மோசமான அழுத்தத்திற்கு ஆளாகியுள்ளதாக வகைப்படுத்தப்பட்டுள்ள பதினேழு நாடுகளில் வாழும் நூற்றி எழுபது கோடி பேரும் அடங்குவர் என்று அந்த உலகளாவிய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டு பில்லியனுக்கும் அதிகமான மக்கள் தண்ணீர் போதுமானதாக இல்லாத நாடுகளில் வாழ்கின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலேயே உலக மக்கள் தொகையில் பாதி பேர் தண்ணீர் பற்றாக்குறையை எதிர்கொள்ளும் பகுதிகளில் வசிக்கலாம். இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் எழுநூறு மில்லியன் மக்கள் கடுமையான தண்ணீர் பற்றாக்குறையால் இடம்பெயர்ந்து விடுவார்கள். இரண்டாயிரத்தி நாற்பதாம் ஆண்டளவில் உலகளவில் நான்கில் ஒரு குழந்தை மிக அதிக நீர் அழுத்த பகுதிகளில் வாழ்வார்கள் என்கிறது யுனிசெஃப் அறிக்கை. இன்று எழுநூற்றி எழுபத்தி ஒரு மில்லியன் மக்கள், பத்து பேரில் ஒருவர், பாதுகாப்பான நீர் கிடைக்காதவர்களாக உள்ளனர். தண்ணீர் பிரச்சனையால் உலகளவில் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளவர்கள் பெண்கள் ஆவர். பெண்களும் சிறுமிகளும் தினமும் இருநூறு மில்லியன் மணி நேரத்தை தண்ணீர் சேகரிப்பதற்காக செலவிடுகின்றனர். இது அவர்களது வேலை, கல்வி, ஏனைய துறைசார் விடயங்களிலிருந்து நேரத்தை எடுத்துக்கொள்கிறது. பெண்களுக்கு பாதுகாப்பான முறையில் வீடுகளுக்கே நீரை பெற்றுக்கொள்ளும் முறையான திட்டங்கள் அமைத்துக் கொடுக்கப்படும் பட்சத்தில் நீரை பெற்றுக்கொள்ள விரயமாக்கப்படுகின்ற நேரத்தை பயனுள்ளதாக மாற்றிட அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது. பூமி, காற்று, நிலம் மற்றும் நீர் ஆகியவை நம் முன்னோர்களிடமிருந்து பெற்ற சொத்துக்கள் அல்ல. ஆனால் நம் குழந்தைகளுக்கு நாம் கடன்பட்டிருக்கிறோம். எனவே எங்களிடம் இவை ஒப்படைக்கப்பட்டது போல் அவர்களிடம் நாம் இவற்றை ஒப்படைக்க வேண்டும் எனும் காந்தியின் வாக்கு பெருமதிமிக்கது. ஆக தண்ணீரை பாதுகாப்போம், சேமிப்போம், வீண் விரயமாதலை தடுத்திடுவோம், தனியார் மய பொறியிடமிருந்து பத்திரப்படுத்துவோம். எதிர்கால உலகில் உருவாக சாத்தியமாக இருக்கக்கூடிய பெரும் நீர் போரை நிறுத்திட செயற்படுவோம். நன்றி.